வணக்கம். திரு விஜய் அவர்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மதுரையில் மாநாடு போட்டார். மாநாடு போட்டதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒரு அரசியல்வாதியாக பேசினாப்லையா அப்படிங்கிறது என்னோட சந்தேகம். ஏன்னா அதே மதுரை மண்ணில் திரு விஜயகாந்த் அவர்கள் மாநாடு போட்டப்ப எவ்வளவு அறிக்கைகள், எவ்வளவு டிபார்ட்மெண்ட்டுகளை பற்றி பேசினார் தெரியுமா? அதாவது டிபார்ட்மெண்ட்னா துறைகளை பற்றி, ஒரு விவசாயத்துறை மற்றும் நெசவாளர் துறை, அந்த மாதிரி நிறைய துறைகளை பற்றி பேசினாங்க. இவர் என்ன பேசினார்னு எனக்குமே புரியல, பார்த்தா அவனுங்களுக்கு புரிஞ்சான்னு தெரியல. ஏன்னா திரு விஜயகாந்த் அவர்களை என்னுடைய அண்ணன் என்று சொன்னார் விஜய். ஏன் அவர் உடம்பு சரியில்லாதப்ப சொல்லியிருக்கலாம், அவர் இறந்து போன அன்னைக்கு சொல்லியிருக்கலாம், மற்ற எத்தனை மேடைகள் கிடைச்சிருந்துச்சு அப்போல்லாம் சொல்லலாம், இல்லை மொதல் மாநாடு போட்டார்ல அப்போ சொல்லியிருக்கலாம். அது என்ன மதுரை மாநாட்டில் மட்டும் சொல்ல வேண்டிய தேவை என்ன? அப்போ மதுரையில் வந்து திரு விஜயகாந்த் அவர்களுக்கு ஓட்டு அதிகமாக இருக்குது, அதனால் அங்கே சொல்லி வைப்போம் அப்படிங்கிறதுக்காண்டி சொன்னாரா என்னன்னு தெரியல. ஆனால் விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் நாலேஜும் திரு விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் நாலேஜும் ஒன்றும் கிடையாது. விஜயகாந்த் அவர்களுடைய அரசியலுக்கும் மற்றும் விஜய் அவர்களுடைய அரசியலுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, அந்த மாதிரி தான் இருக்குது அரசியல். திரு விஜய் அவர்கள் பாஜகவை பார்த்து மதச்சார்பற்ற, அதாவது மதவாத கட்சிங்கிற மாதிரி பேசியிருக்காப்புல. இஸ்லாமியர்களுக்கு வந்து எதிரான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை குறிப்பிட்றாப்புல. அப்போ இஸ்லாமியர்களுக்காண்டி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? டிவிக கட்சி என்ன செய்ய போகுது? அதே போல் திமுகவை அரசியல் எதிரிங்கிறீங்க, அது ஒரு அது வந்து ஒரு இந்து விரோத கட்சி. திமுக வந்து இந்து விரோத கட்சி. அப்போ இந்துக்களுக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இது என்னோட கேள்வி. அரசியல் பூர்வமாக எந்த ஒரு கருத்தையும் முன்வச்ச மாதிரி திரு விஜய் அவர்கள் பேசியதாக எனக்கு எந்த ஒரு ஒரு இதுவுமே இல்லையே, எதுவுமே பேசுன மாதிரி தெரியல. எப்போ பார்த்தாலும் பாசிச பாஜக பாயாசமான திமுகன்னு பேசிட்டு தெரிஞ்சால் என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ஒரு கண்டென்ட் கிடைக்கும்னு அந்த வீடியோ உட்காந்து பார்த்தா ஒரு கண்டென்ட்டும் கிடைக்கல. ஒரு அரசியல் பூர்வமாக எதுவுமே பண்ண மாதிரி தெரியல. ஊழல் இல்லாத ஆட்சி தருவேன் நீங்கள், அப்புறம் எதுக்கு வந்து டேக்ஸு கட்டாமல் உங்களோட ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வழக்கு போட்டீங்க உயர்நீதிமன்றத்தில்? சென்னை உயர்நீதிமன்றத்தில் டேக்ஸு கட்டுறதுக்கான ஒரு வழக்கை வந்து எதுக்காண்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டீங்க? அவங்க கேட்கக்கூடிய அந்த டேக்ஸை நீங்கள் பே பண்ணியிருக்கலாமே, அதுக்கு ஒரு சலுகை மாதிரி கேட்டு எதுக்காண்டி நீதிமன்றத்துக்கு போகணும்? வெளிநாட்டில் இருந்து நீங்கள் ஒரு காரை இறக்குமதி பண்ணால் அதுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு டேக்ஸ் பே பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுமே தான் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ரோல்ஸ் ராய்ஸை இறக்குனீங்க.
அப்படி இருந்தும் உங்கள் டேக்ஸை நீங்கள் கட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எதுக்கு வழக்கு போட்டீங்க? இன்கம் டேக்ஸ் ரைடு எதுக்கு இத்தனை முறை வந்துச்சு? ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு வருதுனாவே நீங்கள் ஏதாச்சும் முறைகேடு பண்ணாமல் அங்கே எவனும் வரப்போகிறது கிடையாது. எதுக்கு வந்தானுங்க? அதாவது ஆதவ அர்ஜுனாவோ ஒரு பொறுப்பில் தூக்கி உட்கார வச்சுருக்கீங்க. ஆதவ அர்ஜுனா எங்கேருந்து வந்தாப்புலன்னு தெரியல, விசிக கட்சியில் துணை பொதுச் செயலாளராக உக்காந்தாப்புல. அது எப்படி ஒரு அடிப்படை தொண்டனாக இல்லாமல் ஒரு கட்சியில் துணை பொதுச் செயலாளராக உட்கார முடியும்? அப்படி இருக்கக்கூடிய நபரை நீங்கள் உங்கள் கட்சியில் கூப்பிட்டு ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்கன்னா இது எந்த விதத்தில் வந்து ஒரு நேர்மையான கட்சியாக இருக்க முடியும்னு எனக்கும் தெரியல. நீங்கள் ஃபஸ்ட்டு உத்தமனாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் தோணுது. நிறைய பேர் வந்து நிறைய விதமாக பேசுகிறாங்க. பசங்களுக்கெல்லாம் வந்து டூ கே கிட்ஸ் பசங்க தானே. ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது இவனுங்கெல்லாம் சின்ன பசங்க. நானுமே சின்ன பையன்தான். இருந்தாலும் அந்த அரசியல் வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கே ஒரு அரசியல் புரிதல் வருது. ஏன்னா அவங்க ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டை பற்றி பேசியிருக்காங்க. நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டை பற்றி பேசுகிறீங்க? இருக்கிற கட்சியெல்லாம் வம்பிழுத்து வைக்கிறீங்க. அதை தவிர வேறு என்ன அரசியல் பேசியிருக்கீங்க திரு விஜய் அவர்களே? இதில் என்ன கண்டென்ட் இருக்குன்னு இதில் பேச வேற சொல்கிறானுங்கன்னு தெரியல எனக்கும். ஒரு அரசியல் தலைவருக்கு உள்ள பண்பே ஒரு அரசியல் பேசுவது தான். அதாவது ஒரு மாநாடு போட்டாங்கன்னா அந்த மாநாட்டுக்கு நம்ம என்னென்ன பண்ணுறோம், அதாவது விவசாயத்துறையிலேருந்து நம்ம விளையாட்டுத்துறை வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் கொடுக்கணும். ஏன் கொடுக்கலன்னு எனக்கும் தெரியல. ஒரு அரசியல் தலைவர் மக்களை சார்ந்து ஒரு அரசியலை எடுத்து வைக்கணுமே தவிர ஒவ்வொரு கட்சியாக பிடிச்சி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி அவங்க மேலே விமர்சனம் வைக்கணும்னா அவங்க எதிராக பண்ணக்கூடிய, அது அதிமுக, அதாவது பாஜகன்னா இஸ்லாமிய விரோத கட்சின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்போ இஸ்லாமியர்களுக்காண்டி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? திமுகனா இந்து விரோத கட்சி, அப்போ இந்துக்களுக்காண்டி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதை மட்டும் ஒரு விளக்கமாக கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல. என்ன ஏதுன்னே தெரியாமல் குட்டி கதையை சொல்கிறேன், அதாவது சிங்க கதை சொல்கிறேன். சிங்க கதையெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு நிமிஷத்தில் வந்து இங்கிலீஷ் வார்த்தையாக பேசுறீங்க. ஒரு பாமரனுக்கு நீங்கள் புரிய வைக்கணும்னா அவன் லாங்குவேஜில் தான் நீங்கள் பேசணும். உங்கள் லாங்குவேஜில் அவனுக்கு செஞ்ச சொல்லி புரிய வைக்க முடியாது. அதே மாதிரி திரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஆங்கிலம் தெரியும், திரு ஜெய திருமதி ஜெயலலிதா அவர்களுக்கும் ஆங்கிலம் தெரியும். எந்த இடத்துலையாவது எந்த பொதுக்கூட்டத்திலேயாவது ஆங்கிலம் பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அரசியல் பேச தெரியல அப்படிங்கிறத விட அரசியலே கற்றுக்காமல் நீங்கள் கட்சி தொடங்கியிருக்கீங்க. இது வந்து திமுகவுடைய வெற்றிக்கு தான் வித்திடும். இதை சொன்னால் இவனுங்க புரிஞ்சிக்கவும் மாட்றானுங்க, கேட்கவும் மாட்றானுங்க. என்ன சொல்கிறது, புரிய வைக்கிறது, என்ன பண்ணுறதுனே புரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் இவனுங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.